திறந்து வைக்கப்பட இருக்கின்ற NOLIMIT கடையானது இன்னும் சரியாக 10 மணிக்கு இந்த கடை திறப்பு விழா இடம்பெற இருக்கின்றது. எனவே நகர்களுடைய இடத்துக்கு முன்பாக வருகை தந்து அந்த இடத்திலே நின்று பார்வையிடுமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தை திறக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. எல்லாரும் தயாரில் நிற்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நல்வரவு என்று சொல்லி அரிசியால் கோலம் போட்டிருக்கணும்.
இருக்க போது யாழ்ப்பாணத்துல பிரம்மாண்டம் அமைஞ்சிருக்கிற இந்த கிளையில இப்போ நமக்கான ஓபனிங் செரமனி நடக்க போகுது. ரிஷிகா.
நிச்சயமாக இன்னும் 4 நிமிடங்கள்ல பிரம்மாண்டமான முறையில இந்த காட்சியறையானது திறந்து வைக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக NOLIMIT ஆனது யாழ் மக்களை நாடி இன்றைய தினம் வருகை தந்திருக்கின்றது. காரணம், எங்களுடைய யாழ் மக்கள் பண்பாடு கலாச்சாரத்தில் மட்டுமல்லாது நீங்கள் கொடுக்கக்கூடிய
பார்த்தீங்கன்னா இவர்கள் அந்த பரமோளத்துடன் இசையுடன் இதை வந்து ஆரம்பிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா NOLIMIT உரிமையாளர் வந்து கொண்டிருக்கிறார்.
நிர்வாகத்தினுடைய தலைவர் அவர்கள் இப்பொழுது இந்த நோலிமிட்டை நாடி வருகை தந்து கொண்டிருக்கின்றார். இந்த நிறுவனத்தினுடைய தலைவர் அவர்களை நாங்கள் உற்சாகத்தோடு வரவேற்று நிற்கின்றோம்.
Followed by
நிர்வாக இயக்குநர் அவர்கள் இந்த நோலிமிட்டை நாடி வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
I welcome all the directors of the Mr. Mr. Along with Mr. Abdullah Ahmed.
அனைத்து ஊழியர்களும் இந்த அரங்கை நோக்கி
மொத்த ஊழியர்கள் வந்து இங்க இருப்பாங்க. ஸோ அவங்களை நான் வரவேற்போம்.
நிச்சயமாக.
5, 4, 3, 2, 1.
இந்த
ஸோ NOLIMIT குரூப்போட முக்கியமான இல்லைன்னா இல்லைன்னா NOLIMIT group இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நாளும் முக்கியமான அவங்க போட்டிருக்கிற hard work and effort. So இன்னைக்கு அவங்க கண் முன்னாடி பிரதிபலிக்குது. கிராண்ட் ஷோரூமா இங்க யாழ்ப்பாணத்துல.
நோலிமிட்டுடைய தலைவர் மற்றும் இயக்குநர்கள் ஆகிய அனைவரும் இன்றைய தினம் இந்த காட்சியறைக்குள்ளே மிகவும் சந்தோஷமான முறையிலே அடியெடுத்து வைக்கின்றார்கள். எனவே மக்களினுடைய பெருத்த கரகோஷங்களின் மத்தியிலே, மக்களினுடைய வரவேற்புக்கு மத்தியிலே அனைத்து ஊடகங்களும் புடைசூழ இன்றைய தினம் இந்த காட்சியறை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது வைபவ ரீதியாக. அந்த வகையில் இன்றைய விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். 3ஆம் தேதி மற்றும் 4ஆம் தேதி ஆகிய 2 தினங்களை முன்னிட்டு 20% விலை கழிவு.
பாத்தீங்கன்னு சொன்னா திறப்பு விழாவிலேயே நிறைய மக்கள் இந்த இடத்துல வந்து ஒன்று கூடி இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடத்துல என்னென்ன பொருட்கள் விற்பனைக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து ஆடை வகைகள், மற்றது ஏனைய அன்பளிப்பு பொருட்கள், பைகள், பாதணிகள் என பல்வேறு விதமான பொருட்களும் இந்த இடத்திலே விற்பனைக்காக இருக்கிறது. நான் இப்ப அந்த இடங்களை உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இதெல்லாம் முன்னுக்கு இருக்கிற பொருட்கள். இதுகள் இந்த விலைகள் எல்லாமே இதுல வந்து போடப்பட்டிருக்கு. நீங்க பார்த்து இந்த விலைகளை பார்த்து கொண்டு எடுக்கக்கூடியதாக இந்த இடத்துல பொருட்கள் வந்து இருக்கு. பாருங்க, ஒன்றுக்கும் வந்து விலைகள் வந்து அதுல வந்து அச்சிட்டு எழுதப்பட்டிருக்கு. ஆனா இதை எடுத்துக்கொண்டே கொடுக்க வந்து இதுக்கு மேலதிகமான கழிவுகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பாருங்க, ஒன்றுக்கும் விலை பொறிக்கப்பட்டதாக தான் காணப்படுது. இது பாருங்க, இது வந்து கவுண்டர், விற்பனை கவுண்டர் வந்து இதுல இருக்கு.
ஆண்களுக்கான மற்றும் பெண்களுக்கான சிறுவர்களுக்கான அனைத்து விதமான ஆடைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான அல்லது உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நீங்கள் இங்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மணிக்கூடு வகைகள் வந்து இருக்கு. பாருங்க, சகல விதமான மணிக்கூடுகளும் இந்த இடத்துல விற்பனைக்காக வந்திருக்கு. ஒவ்வொன்றுக்கும் வந்து விலை இருக்கு. விலைகளை பார்த்து நீங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த காட்சியை ஆடைகள் வடிவமைக்கப்பட்டு உங்களுக்காக காட்சிப்படுத்தப்படுகிறது.
பாருங்க, இது வந்து 1990 எல்லாத்தின் விலையும் வந்து இருக்கு. நீங்க விலைகளை பார்த்து எடுக்கலாம். ஆண்கள், பெண்கள், சிறுவர்களுக்கு ஏற்ற கைக்கடிகாரங்கள் இந்த இடத்துல விற்கணும்.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த காஸ்மெட்டிக்கல் ஐட்டங்கள் வந்து இந்த இடங்கள்ல இருக்கு பாருங்க. பெண்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இந்த இடத்துல நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு வந்து அடிக்க விலையிலிருந்து எல்லாத்துக்குமே 20% விலைக்கழிவு வந்து வழங்கப்படும். இன்றைக்கு நாளைக்கும் தான் இந்த சலுகை. இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா பேக் மற்ற காலணிகள் வந்து இந்த இடத்துல இருக்கு. இந்த ஒரே இடத்த வந்தீங்கன்னா சகல பொருட்களையும் நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, வந்து இந்த விலை காட்டுறேன் 2290. NOLIMIT பேர்லயே வந்து அடிச்சிருக்கிறோம். இதுல இருக்கிறது எல்லாமே 2290 தான். பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாவே பாதணிகளால நிரம்பி தான் இருக்கு. எல்லாமே பாதணிகள் தான். இதுல விலை வந்து 3990. இன்னைக்கு வந்து 20% விலைக்கழிவோட நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, ஆண்கள் பெண்களுக்கு தேவையான சகல விதமான காலணிகள் மற்றும் சப்பாத்துக்கள் எல்லாமே இந்த இடத்துல வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா பேக் ஐட்டங்கள் இருக்கு. உங்களுக்கு தேவையான பேக்குகளை பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, நான் விலையை காட்டுறேன். எல்லாம் அடிச்சிருக்கு. விலை அடிச்ச விலை தான் 1990, 1190. இதுல இருந்து நீங்க 20% விலை கழிவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, எப்படி ஒரு பேக் ஐட்டம் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா லக்கேஜ்கள் இருக்கு. உங்களுக்கு தேவையான இதுகளையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதுகளின் விலை 46,990. ஒவ்வொரு விலைக்கு இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட வீடுகளுக்கு தேவையான பிளேட், கப் போன்றவற்றையும் இந்த விற்பனைக்காக வந்திருக்கு. இவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல டிசைனாக அழகாக இருக்கு. பாருங்க, இதெல்லாம் அந்த அன்பளிப்பாக கொடுக்கக்கூடிய பொருட்கள். நல்ல குவாலிட்டி, விலையும் பெருசாக இல்லை. 1990, 4290 அப்படியான விலைகள்லாம் இருக்கு. பாருங்க, இதெல்லாம் யானை 4790. விலை கழிவுகள் பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, இது
Same as the
பாருங்க, இதில் வந்து அந்த சேர் வந்து 11,990, இது 3990. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலைகளுக்கு இருக்குது. இது 2490 இந்த சேர். அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து சின்னாக்களுக்கு தேவையான பேக் ஐட்டங்கள், ஸ்கூல் பேக் எல்லாம் இருக்குது. இந்தியாவில் ரிங் போத்தில், லஞ்ச் பாக்ஸ் போன்ற ஐட்டங்கள் இந்த பிரதேசங்களில் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தக பேக் இருக்குது. ஸ்கூல் பாடசாலை செல்லும் சிறுவர்களுக்கான புத்தக பைகள் இந்த இடங்கள்ல இருக்குது.
இந்த இடத்துல பெண்களுக்கு தேவையான ஆடைகள் இருக்கு. பாருங்க, இதுல இருக்கிறதெல்லாம் 4990 ரெண்ட விலையில வந்து இதை போட்டிருக்கிறேன். இது 7990. இதுல இருக்கிற எல்லா ஐட்டமும் 7990. இந்த ஐட்டங்கள் 3900. இதுல இருக்கிறவே 3990 ரெண்ட விலை. ஆனால் விலை கழிவு வந்து கிடைக்கும். இது அடித்த விலையை தான் நான் சொல்றேன். தம்பி, இதில் இன்றைக்கு அடித்த விலையிலேருந்து 20% டிஸ்கவுண்ட் சார். இன்றைக்கு அடித்த விலையிலேருந்து 20%. இன்றைக்கு நாளைக்கு மாட்டேன்.
2 நாளைக்கு இருக்கும். சேர்ந்து ஒவ்வொரு ஆஃபர் ஒவ்வொரு வேறு வேறு வேறு.
வேறு வேறு ஆஃபர்கள் வருமே.
990 ருபீஸ்லேருந்து இருக்குது ஸ்டார்டிங் ப்ரைஸ் ரேஞ்சஸ்.
99 ருபீஸ். அது 99 ருபீஸ் அங்கே இருக்கு.
அங்கே முன்னுக்கு இருக்குது டிஷர்ட்ஸ்லேருந்து 1990 saree.
இதில் பார்த்தீங்கன்னா 990 ரூபாயிலிருந்து 990 ரூபாயிலிருந்து விலைகள் வந்து ஆரம்பமாகிறது. இந்த இடத்துல இருக்கிறது இந்த விலை எல்லாமே 990. பாருங்க, அப்படியே பாருங்க, இந்த விலை 990 என்ற ஆரம்ப விலையில இருந்து. அண்ணா, இதுதான் ஸ்டார்ட் ப்ரைஸா? இதான் ஆரம்ப விலை 990ல இருந்து விலைகள் வந்து ஆரம்பமாகிறது. அதோட இன்னைக்கு எடுத்தா 20% விலை கழிவு இருக்கு. என்ன? 20% விலை கழிவோட இன்றைக்கு எடுக்கலாம். 990, 990 என்ற விலையிலிருந்து 20% விலை கழிவோட பெற்றுக்கொள்ளலாம். இதுல இருக்கிற இந்த விலை 2990 என்ற விலையில இவைகள் இருக்கு. இந்த விலையில நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாருங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்களே விலைகளை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச டிசைன்களை வந்து எடுக்கலாம். பாருங்க, இதுல இருக்கிற விலை 1490 என்ற விலையில இருந்து இது ஆரம்பிக்கிறதா. பாருங்க, ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு. உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்க அதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்து 1290 என்ற விலையிலிருந்து இது ஆரம்பமாகிறது. இதுகளின் விலை 3990 என்ற விலை. இதுல இருந்து இது ஸ்டார்ட் பண்ணுது. 3990ல இருந்து விலை இருக்கு.
1790 என்ற விலையில இருக்குது. அந்த 1790 எல்லாத்தின் விலையும் 1790 என்ற விலையில வந்து இதுகள் வந்து ஆரம்பிக்கிறது. இதெல்லாமே 1990 என்ற விலை. இதுவும் அதே விலை தான் 1990. இங்கே தொப்பிகள் இருக்கு 1290 என்ற விலையில இருக்கு. இதுல இருக்கிறது எல்லாமே 1790. இவைகள் 3790. பாருங்க, இதெல்லாம் 3790. 2650. இவைகள் 3490. 3290லேருந்து இந்த இவைகள் ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் 10,790 அடிச்சிருக்கிறேன். இந்தியாவில் இருக்கிறது கொஞ்சம் விலை கூட நினைக்கிறேன். நாட்டுக்காரரும் இன்றைக்கு வந்து ஆடைகளை கொள்வனை செய்கிறதுக்காக வந்திருக்கிறேன்.
இது வந்து saree வென்றதுக்கு வந்திருக்கிறேன் பாருங்க. வெளிநாட்டுக்காரர் saree வேண்ட வந்திருக்கிறேன் நோலிமிட்டுக்கு.
Classical
பாருங்க, இதுல இருக்கிறது எல்லாமே 790 ரூபா. 790 ரூபான்ற விலையில இதுல இருக்கிறவற்றை நீங்க வாங்கிக் கொள்ளலாம். பாருங்க, இதுல இருக்கிறதுலும் 790 ரூபா தான். 12 வரைக்கும் 15 வயசுக்குன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். இது 990 சின்னாக்களுக்கான உடுப்புகள் தான். 990. டிஷர்ட், ஷோர்ட்ஸ் எல்லாமே இது இருக்கு. 2490 இது விலை சின்னாக்களுக்கான உடுப்புகள் தான். 3490 இந்த விலை. இதில் இருக்கிறது எல்லாமே 690 ரூபா. இது 490 ரூபா. இங்கே பார்த்தா சின்னாக்களுக்கான ஷூ ஐட்டங்கள் இருக்கு. 1950 ரூபா. இதெல்லாம் இந்த சின்னாக்கள் இந்த டொய்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் இந்த இடங்கள்ல இருக்கு. இவ்விடத்து இருக்கிறதெல்லாம் சின்னாக்கள் இந்த டொய்ஸ் தான். இது 1590 ரூபா. இது 2790 ரூபாய் விலை. 2 தொடக்கம் 15 வயசுக்கு இடைப்பட்ட ஆட்கள் இந்த உடுப்புகள் இந்த இடத்துல இருக்கு.
டிஷர்ட் இருக்குங்க. அதை அப்படியே இந்தியாவில் பார்த்தோம்னா இந்தியாவிலையும் டிஷர்ட் எல்லாம் இருக்குது. டிஷர்ட் ஐட்டங்கள். Good morning. பாருங்க, இது ஷூ ஐட்டங்கள் இந்த இடத்துல இருக்கு. ஷூ பாருங்க, இது 2 தொடக்கம் 8 வயசுக்கு இடைப்பட்டார்களுக்கான உடுப்புகள். இதையும் 990 ரூபாய் தான் இந்த விலை அடிச்சிருக்கிறேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆண்களுக்குரிய ஆடைகள். ஆண்கள்லாம் இங்கே நிற்கணும். நோலிமிட்டின் உரிமையாளர் எல்லாம் சுற்றி பார்வையிடுறதோடு மட்டுமில்லாமல் அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் கூறி கொண்டிருக்கிறார். இவர் தான் உரிமையாளர். சொல்ல விலையெல்லாம் போட இல்லையா? விலை போட இல்லையா? அது ப்ரைஸ் போட்டு பாருங்க. இதெல்லாம் 4990 விலை ஆண்களுக்கானது. இது 4950 இருந்து ஆரம்பிக்குது. இப்படியே டிஷர்ட் எல்லாம் இருக்கு, ஆண்களுக்குரிய டிஷர்ட். பாருங்க, இப்படியான சப்பாத்து எல்லாம் இருக்கு. இதுகள் இந்த விலை உங்களுக்கு காட்டுறேன் 3990. இது பாருங்க, இது வந்து நல்ல அழகா இருக்கு. ஆனால் இந்த விலை 6990.
பாருங்க, இதில் இருக்கிற டிஷர்ட் வந்து 990, 990க்கு டிஷர்ட் இருக்குது. வந்தால் வேணலாம் பார்த்து. எல்லா கலரும் இருக்குது, எல்லா சைஸும் இருக்குது. இதில் வந்து 990 ஆண்களுக்குரிய டிஷர்ட். இந்தியாவில் இருக்கிற 3990 டெனிம் ஜீன்ஸ் இருக்குது, 3990 விலையில வந்து. இது 1890. இதில் இருக்கிற டிஷர்ட். இதில் இருக்கிற ஷர்ட் வந்து 1990 விலையில இருந்து இருக்கு. வாயால சொல்லி கொண்டு வேட்டின் விலை 2990.
கொஞ்சம் பெருசுன்றாங்க, ஆனால் நீங்கள் போட்டு பார்த்தா.
பாருங்க, இது வந்து 990 ரெண்டு அடிச்சிருக்கணும். சரம் எல்லாம் இருக்கு, ஆண்களுக்கான சரம், வேட்டி.
இது
NOLIMIT நான் இப்போ சுற்றி காட்டியிருக்கிறேன். நீங்களும் வரணும்னு சொன்னால் வந்து பாருங்க, இங்கே என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு உங்களுக்கு தேவையான பொருட்களை கொள்வனவு செய்யலாம். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.